இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாதம் 84இல் கிருமிகந்த தலைநோக்காடு. கிருமிகந்த தலைநோக்காடுன்னா கிருமினாலையும் வரக்கூடிய தலைநோக்காடு. தலையின் முன்பகுதியில் நாணல் பூ மாதிரி கிருமிகள் கூண்டோடு இருக்குமா. தலை ரொம்ப வலிக்கும், மூக்கு தண்டு வலிக்கும், கண் புருவத்துக்கு உள்ளே இந்த பகுதியில் வலி அதிகமாக இருக்கும். வாயில் உமிழ்நீர் ரொம்ப சுரந்துக்கிட்டே இருக்கும். உடம்பெல்லாம் நொந்து போயிடுவாங்க. மனசு ரொம்ப பேதலிக்கும். கை கால்லாம் அவங்களுக்கு ரொம்ப இடரும், அப்படியே விறுவிறுப்பு கொடுக்கும் உடம்புல. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கு பேர் வந்து கிருமிகந்த தலை நோக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.